நாங்க எடுத்த கதை இசைகள் பாட ஈசன் பகவானே அருள் புரிவார். நாங்க தொட்ட கதை குறைகள் பாட, ஏ தொட்ட கதை குறைகள் பாட தொண்டி கணபதியே அருள் புரிவார்.
அருள் புரிவாய் அருள் புரிவாய்
அவளோ அம்பிகைய பார்வதியா ஈசன் பகவானை எதிர்பார்த்து அந்த ஆதி வெள்ளை கையில அவ தலவாசல் தன்னதியில சக்தி பார்வதியா காத்திருக்க ஆண்டவன் தான் பகவானோ படையளந்துதான் முடித்து ஆதி கைலாசம் வருவாரா. அவர் இறையளந்து தான் முடித்து இறையளந்து தான் முடித்து ஏக கைலாசம் வருவாரா. ஏக கைலாசம் ஐயனை கைலாசம் வந்த போது
ஆமோ அம்மா
இந்த அம்பிகையா பார்வதியா அவள் ஆண்டவனை எதிர்பார்த்து
சொல்லு சொல்லம்மா தகதி தோமன
பகவான வரவழைத்தோ அம்பிகையா பார்வதியா அவள தலவாசத்தானதில ஐயா ஆசன பலகையில ஆசன பலகையில அவ அமர வைத்த பகவான. அவளோ பகவானையும் அமர வைத்து பகவானையும் அமர வைத்து அம்பிகையா பார்வதியா நிற சம்ப தண்ணீர் கொண்டு பாதம் தொட்டு கழுகுவாரா. பாரிசாத மலரை தூவி பாரிசாதம் அவ பகவான வணங்குவாரா. பகவான வணங்குவாரா. ஆண்டவனாகிய பகவான் ஆதிவெள்ளி கைலையிலிருந்து ஈரேழு பதினான்கு புவனங்களிலெல்லாம் சென்று ஈஸ்வரியால் கொடுத்த படியை கொண்டு ஓர் உயிரை தப்ப விடாமல் எண்பத்தி நான்கு சீவுகோடிகளுக்கும் இறையளந்து வந்தார் ஆண்டவன் பகவான்.
ஆமா. ஆமையா. ஆமா. சரி. ஆ, பகவான் வந்தார் அல்லவா?
அப்படி இறையை அளந்து முடித்து களை போல ஆதிவெள்ளி கைலையை நினைக்கின்றார்.
ஆமா. ஆ, எப்படி?
பகவான் கைலாசத்தை நினைக்க அவர் தேவியான பார்வதா தேவியானவள் ஆதிவெள்ளி கைலையிலே ஆண்டவன் பகவான் அருண உதயத்திலே நாமளிடம் அளக்கும் படியை வாங்கி போனார்.
ஆமா. ஆ, என்ன? ஆமா. ஆ, போனாரா போனாரா?
அந்தி மாலை மைங்கியும் பகவான் இன்னும் கைலைக்கு வரலையே என்று பார்வதா தேவியானவள் பகவானை எதிர்பார்த்து அவருக்கு தலைவாசல்ல ஆசன பலகையை போட்டு நிறசொம்பு தண்ணீரை வைத்து பாரிசாத மலர்களை எல்லாம் எடுத்து வைத்தார்.
ஆ, வரல, வரலையா வரலையா ஆமா. சரி. ஆமா. ஆ, வைத்தார்.
எதற்கு எதற்கு?
எதற்குமா?
பகவானுக்கு பாத உபச்சாரம் செய்வதற்கு.
ஆ, அத்தான் வெளியே போயிட்டு உள்ள வராங்க, பாத உபச்சாரம் செய்யணும்ல.
ஆஹ் ஆமா.
ஆ
அப்போது ஆண்டவன் பகவான் படியளக்க போன போது கையிலேயே பார்வதி பகவான் எப்ப வருவார்னு எதிர்பார்த்திருக்கிறான்.
சரி. ஏ பார்வதி பார்வதி எதிர்பார்த்திருக்கா.
இப்ப உள்ள தாய்மார்கள் எல்லாம் யாராவது கணவர் வேலைக்கு போனா அவர் எப்ப வருவார்னு எதிர்பார்த்து தலைவாசல்ல வந்து நிக்காளா?
என்ன? ஆ, அது எப்ப வருவான் எப்ப வருவான்னு மனசுல கத கதக்கன்னு அடிக்கு.
எப்ப போவார்னு தான் நினைக்க.
ஆமா, வாரதான் சும்மா வந்தா மனுஷனா வந்தா தான் பிரச்சனை இல்லையே.
ஏன் நினைக்க அப்படி?
காலையில ஒரு ஆளா வரான், சாயந்தரம் ரெண்டு ஆளா வரான அவனுக்கு இனிய
காலையில ஒரு ஆளா போயிட்டு ஏமனே அப்படி வாரிய?
சாயந்தரம் ரெண்டு ஆளா வரானே. எல்லாம் உழைப்பு கேட்ட ஊதியம் வேணும்லம்மா.
உழைப்புக்கேத்த ஊதியத்தை கையில கிடைக்கத்தான் செய்யுது.
ஆ
அந்த ஊதியத்தை ஒழுங்கான முறையில பயன்படுத்தணும்.
ஆமா.
நீங்க ஐநூறு ரூபாய்க்கு வேலைக்கு போய் இருநூத்தி ஐம்பது ரூபாய கடையில கொண்டு கொடுத்துட்டா வீட்டுல எப்படி குடும்பத்தை கழிக்க?
சரி. ஆமா. சார், ரேஷன் அரிசி நீங்க போற ஓசி பஸ் எல்லாம் சும்மா வருது.
ரேஷன் அரிசியை சாப்பிட்டா வயிறு வலிக்கல, அதை எப்படி சாப்பிட முடியும்?
ஆ, வேற எதுக்கு கடையில நீ வாங்குதிய வேண்டாம்னு எழுதி கொடுக்க வேண்டியானே.
நீங்க வீணா பாட்டில் பாட்டிலா வாங்கி அடிச்சுட்டு கடைசியா அது உடலுக்கு சத்தானை கிடைக்கி.
ஆ, அது கிடைக்க போதானே ஒரு சத்து டானிக்கு.
ஆஹ்
அது இருந்தா ரெண்டு ஆள் பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கும்.
இருந்தா ரெண்டாள் பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா.
அப்போ ஆணா பிறந்த நீங்க அலுப்பு வந்தா உன்னை வாங்கி அடிக்கிய படுக்கிய, பொம்பளையா பிறந்த நாங்கெல்லாம் என்ன செய்ய?
ஆ சரி. வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, உங்களுக்கு ஒரு பார் ஓபன் பண்றோம்.
பீரடிங்க.
நாங்க குவார்டர் அடிச்சா நீங்க பீர் அடிங்க, ஆளுக்கு ஒரு பீர் அடிக்க வேண்டியானே.
அப்ப இனிமே நீங்க வீட்டுல மைனிக்கு வாங்கி கொடுத்து நீங்களும் பக்கத்துல உட்கார்ந்து அடிங்க.
ஆமா, அத அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நல்ல குடும்பம்.
ஆ, இன்பம் இன்பம் அங்கதானே உருவாகுது.
கழகம்.
ஆமா.
சரி.
அப்படி ஆண்டவனாகிய பகவானை பார்வதா தேவியானவள் எதிர்பார்த்து அவருக்கு பாத உபச்சாரத்தை எல்லாம் முடித்தார்.
ஆமா. சரி.
பாத உபச்சாரங்களை முடித்து பாரிசாத மலரை தூவி பாதத்தை தொட்டு வணங்கி பகவானை கைலைக்குள்ளே அழைத்து சென்றார்.
ஆமா. ஆமா. சரி.
கைலைக்குள் அழைத்து சென்று படி அளந்த களைப்பு இளைப்பாற வேணும் என்று பகவானுக்கு எப்படி களைப்பு இளைப்பாறுகிறாளானா, படியளந்த களைப்பு தீர,
ஆ, என்ன? ஆமாச்சா. ஆ, எப்படி எப்படி? ஆ, களைப்பு தீர,
படியளந்த களைப்பு தீர
ஆ, களைப்பு தீர,
அவளோ அம்பிகையா பார்வதியா
ஆ பார்வதியா
ஆண்ட வந்தான் பகவானுக்கு
ஆ பகவானுக்கு
பால் பழங்கள் கொடுப்பாளா?
ஆ கொடுப்பாளா
இறையிழந்த களைப்பு தீர,
களைப்பு தீர
அம்மா களைப்பு தீர இளைப்பாரி கொடுப்பாளா?
தீர ஆ கொடுப்பாளா
பார்வதி இளைப்பாரி கொடுப்பாளா?
பாலா கொடுப்பாளா.
களைப்பு தீர அவளோ ஒண்ணுங்களே ஒண்ணும் என்றோ
ஏண்டோ
ஐயா உபச்சாரம் செய்வாளா?
மாறா
ஐயா அருந்துங்களே சாமி என்றோ,
என்றோ
அருந்துங்களே சாமி என்றோ ஆதி சக்தி அவ கொடுப்பாளா?
சாமியே பாரா கொடுப்பாரா.
ஆதிபராசக்தியாகிய அம்பிகை உமா பார்வதாதேவியானவள் ஆண்டவனாகிய பகவானுக்கு களைப்பு இளைப்பாரி கொடுக்கின்றார்.
ஆமா சரி. ஆமா.
உண்ணுங்கள் உண்ணுங்கள் என்று உபச்சாரம் செய்து அருந்துங்கள் சாமி என்று ஆதிபரா சக்தியானவள் பகவானுக்கு பால் பழங்களை கொடுக்கின்றார்.
ஆ செய்து ஆமா ஆ கொடுக்கால கொடுக்கால.
அப்படி பால் பழங்களை எல்லாம் அருந்தி ஆண்டவன் பகவானும் அம்மை உமா பார்வதா தேவியானவளும் ஆதிவெள்ளி கையிலே இருக்கின்றார்கள்.
ஆமா ஆமா ஆ இருக்கிறார்கள்.
இருவேரும் சொக்கட்டங்கால் மண்டபத்திலே சோவி பரத்தி விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன? ஆமா ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே ஆதிபரா சக்தியாகிய என் அம்மை உமா பார்வதா தேவியானவள் ஆண்டவன் பகவானிடம் எவ்விதமான கேள்விகளை உரைக்கின்றாரானா, சமே படி இழந்த தத்துவத்தை படி இழந்த தத்துவத்தை பார்வதிக்கு சொல்ல வேணும், ஈஸ்வரிக்கு சொல்ல வேணும்.
ஆ என்ன? ஆமா. ஆ எப்படி எப்படி? வேண்டும் வேண்டும்
பார்வதியால் கேட்ட போதே கேட்ட போதே
கேட்டபோதே
அந்த பகவானோ ஏது சொல்வார்?
யாரே சொல்வாரு
அவளோ கேட்ட போதே ஏ ஈஸ்வரியா கேட்ட போதும் ஈஸ்வரனும் வேறு சொல்வா.
ஆழ்வாரே
அம்பிகைய பார்வதியே ஆண்டவனின் வார்த்தைகளும் அசைத்தால் அசையும் அம்மா.
ஏழோ நாமு
அயில இந்த உலகமெல்லாம் நகர்ந்தா மட்டும் நகரும் அம்மா, நகரும் அம்மா.
எல்லாம் நகரமம்மா.
அம்மா நான் படைத்த உலகம் எல்லாம்
உலகமெல்லாம் உலகமெல்லாம் நகரமம்மா.
அம்மா என்ன உயரம் இல்லாமலே
இல்லாமலே
இங்கே எவ்வுயரம் வாழாதம்மா.
வாழாதம்மா
பகவான் அருள் இல்லாமலோ
இல்லாமலே
இந்த பாரில் உயிர் வாழாதம்மா.
வாழாதம்மோ
அம்மா ஈசன் அருள் இல்லாமலே ஈசன் அருள் இல்லாமலே எவ்வுயிரும் வாழாதம்மா, எவ்வுயிரும் வாழாதம்மா.
இல்லாமலே வாழாதம்மோ வாழாதம்மோ. வாழாதம்மா வாழாதம்மா.
எம்மா எம்மா என் தேவி பார்வதி,
ஏ பார்வதி அம்மா தாயே,
என்னையவாமா நீ சந்தேகப்படுத?
சந்தேகப்படாத சந்தேகப்படாத தாயே.
நான் இல்லைன்னா அந்த உலகத்துல எந்த உயிராவது உயிர் வாழ முடியுமா?
ஆ முடியாது முடியாது சோ.
ஏன் முடியாது?
அவர் தானே நம்மளுக்கெல்லாம் படி அளக்காரு.
நம்மளையெல்லாம் படைத்தவர் ஆண்டவன் பகவான்.
ஆமா,
நாமளுக்கு படி அளப்பதும் ஆண்டவன் பகவான் தான்.
ஆ பகவான் படி அளக்காரு.
பகவான் அருள் இல்லை என்று சொன்னா நாம நினைச்சதெல்லாம் வித விதமா வித விதமா வாங்கி சாப்பிட முடியுமா?
என்ன என்ன? ஆ முடியாது முடியாது சாமி.
இல்ல நம்ம வீட்டுல செஞ்சுதான் சாப்பிட முடியுமா?
ஆ அவங்க முடியாது முடியாது.
அதாவது அன்றாடம் ஒவ்வொரு நாளும் காலை மதியம் இரவு என்று மூணு வேளைக்கும் மூணு விதமான உணவுகளை நம்ம சமைத்து சாப்பிடுதோம்.
என்ன? ஆமா, ஆ சரி, ஆமா,
காலையில இட்லி சாப்பிட்டா மத்தியானம் சோறு குழம்பு ஒரு கூட்டு அப்பளத்தோட சாப்பிடுதோம்.
ஆ சாப்பிடுதான் சாப்பிடுதான்.
நைட்டு தோசையோ சப்பாத்தியோ இடியாப்பமோ இப்படி எது தேவையோ செஞ்சு சாப்பிடுதோம்.
ஆ எது தேவையோ? ஆமா ஆமா,
இதெல்லாம் செய்யணும்னு சொன்னா யாருடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கி?
எங்களுக்கு
இந்த நேரத்துல எந்த பொழுதுல இதைத்தான் சாப்பிடணும்னு கடவுள் நம்மளுக்கு அளந்தபடி.
ஆமா ஆமா, எங்க அஞ்சு பேருக்கு நீங்க அளந்தபடிதான் எங்களுக்கு நடந்துட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா.
எனக்கு பகவான் ஐயா சுக்காம்பார சுடலை கருத்த பாண்டி மாயாண்டி சீவலப்பேரி சுடலை ஐயா படி அளந்திருக்கிறார்.
ஆ ஆ
அந்த படியை நான் உங்களுக்கு அழைக்க, நீங்க அந்த படியை உங்க வீட்டுல கொண்டு போய் அழைக்க.
ஆமா, உங்களை நம்பி ஆ உங்களை நம்பிதான் எங்க பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கம்மா, எங்களை விட்டுறாதீங்க.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
ஆ சரி சரி.
நீங்களா போவாம இருந்தா சரிதான்.
ஆமா ஆமா.
நாங்க நம்பி வந்தவங்க யாரையும் கைவிட மாட்டோம்.
ஆ நம்பினோர் கைவிடப்படார்.
ஆமா,
ஆ என்ன என்ன?
என்னை நீ சந்தேகம் கொள்ள வேண்டாம் அம்மா பார்வதி.
ஆமாம்மா.
என்னுடைய அருள் இல்லாமல் இந்த உலகத்தில எந்த ஒரு உயிருமே கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது சுவாமி.
நான் அசைந்தால் அசையும் அகில உலகம் எல்லாம், நான் நகர்ந்தால் நகரும் நான் படைத்த உலகம் எல்லாம்.
அந்த உலகமே அசையம்மா. ஆமா
அதனால் என் மேல சந்தேகம் கொள்ள வேண்டாம் என்ற ஆண்டவன் சொல்ல, அப்போதும் பார்வதி பகவானை நம்பினாளா?
ஆமா. ஆ இல்ல இல்ல இல்ல.
எந்த பொண்டாட்டி தான் புருஷனை நம்புதா?
அன்னைக்கு பார்வதி நம்பியிருந்தா தான் நம்ம வீட்டுல இப்படி சண்டை இல்லையே, செலவு இல்லையா?
அன்னைக்கு பார்வதி எப்படி பகவான் மேல சந்தேகம் கொண்டாலோ அதே போலதான் இன்னைக்கும் இந்த பூலோகத்துல தாய்மார்கள் தன் கணவன் மேல சந்தேகப்படுதா.
ஆமா. ஒரு கணவன் ஒரு வார்த்தை சொன்னா நம்ப மாட்டேங்காங்க, நம்ப நம்ப மாட்டேங்காங்கல்ல.
அதாவது வீட்டை விட்டு வெளியில ஏதாவது ஒரு விவரமா போறாருன்னா ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ வர லேட் ஆயிடுச்சுன்னு வைங்க, இவ்வளவு நேரம் நீங்க எங்க போனீரு?
ஆ சரி, ஒரு ஆளை பார்த்துருப்போம், பேசிக்கிட்டு இருப்போம். உன் செல்ல கொண்டா முதல்ல அப்படின்னு முதல்ல போனோடனே விடுக்குன்னு செல்லத்தானே பிடுங்குத, என்ன செய்யட்டும்?
அப்ப செல்லுக்குள்ள என்னமோ இருக்கு,
அது நினைச்சுதான் அப்படி நிறைய பிடுங்குது. அது பைத்தியக்காரத்தனமா.
அதான் செல்ல புடுங்குதாங்க.
ஆமா ஆமா, அப்படி ஆயிப்போச்சு.
இப்பமெல்லாம் செல்லுலதான் நிறைய லாக் வந்திருக்க.
ஆ ஆமா,
யார்கிட்டனாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் மறைச்சு வைக்கலாம்,
அது தெரியாது இல்ல, தெரியாது இல்ல எங்களுக்கு.
யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா
அப்படி பார்வதி பகவானை சந்தேகம் கொண்டு கேட்டபோது ஆண்டவன் சொன்ன வார்த்தையை அவ ஒருபோதும் நம்பவில்லை.
ஆமா. சரி.
அப்ப பார்த்தா பார்வதா தேவியானவள், அதான் பகவானே, நீங்கள் சொல்வதில் எனக்கு ஒருபோதும் நம்பிக்கை கிடையாது.
ஆ என்ன என்ன? ஆ சுவாமி, ஆ உங்க மேல நம்பிக்கையே இல்ல.
ஏன் கிடையாது?
எதுக்கு எதற்கு?
அருண உதயத்தில அதிகாலையில அளக்கும்படியை வாங்கி போனார் ஆண்டவன் பகவான்.
ஆ காலை பொழுதுல போனீங்கள சுவாமி.
காலையில போய் படி அளந்து முடித்து அந்தி மாலை மயங்கி ஆதி கைலைக்கு வாராரு.
ஆ ஆ சாயந்தரம் தான் வரையில.
அப்ப இவர் படிதான் அளக்க போறாரா, இல்ல எத்தனை வீட்டுல எத்தனை வாசப்படி இருக்குன்னு எண்ணிட்டு வராரா?
இல்ல வேற எங்கேயும் போயிட்டு வராரா? வேற எதுவும் இந்த தப்பு தண்டதும் பண்ணுதாரா?
அதாவது பகவானுக்கு ஏற்கனவே பெண்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி. ஏ அப்பா, கல்ல கல்லுக்கு செல்ல கட்டினாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு தான் போவாரு.
உங்களை மாதிரியா?
ஆமா ஆமா, அவர் பார்க்க போய் தான்
ஆண்டவன் அன்னைக்கு செஞ்சதைத்தான் இன்னைக்கு நீங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன மனசுல பிறந்தாச்சுனால பார்த்தானே ஆகணும்.
மனுஷனா பிறந்தா பார்க்கணும்னே, தப்பு கிடையாது.
ஆ என்ன
அதாவது ஒருத்திக்கு ஒருவன், ஒருவனுக்கு ஒருத்தின்னு ஏன் சொல்லியிருக்காங்க?
எதுக்கு எதற்கு?
தனக்கு ஆணா பிறந்துட்டா அவன் வாழ்க்கைக்கு ஒரு பெண் தேவை.
ஆ ஆமா, துணை வேணும்.
அவளோட கடைசி வரைக்கும் வாழ்ந்து காலத்தை கழிச்சுட்டு போய் சேர்ந்துடணும்.
ஆமா.
அவளையும் கட்டி கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிட்டு இன்னொருத்திட்டையும் பேசிக்கிட்டு இருந்தா அது நல்ல பிள்ளைக்கு அழகா.
சரி, அதான் நல்ல பிள்ளைக்கு அழகா தோணிக்கிட்டு இருக்கு இந்த காலத்துல.
இந்த காலத்துல அப்படி இருக்கு.
ஆமா.
காலம் கலிகாலமா ஆயிப்போச்சு பத்தியலா.
ஆ, மாறிக்கிட்டு மாறிக்கிட்டு இருக்கு அல்லவா?
அரசாங்கமே அப்படி சட்டத்தை கொடுக்கும் போது உலகம் என்ன செய்யும்?
ஆ, நம்ம என்ன செய்ய, என்ன ஒண்ணும் செய்ய முடியாது.
பிடித்தவரோடு யாரோடுனாலும் யாருனாலும் மனம் முடித்துக் கொள்ளலாம்
கொல்லலாம். யாரு விருப்பம் யாருக்கு தோணும் தேவையில்லை.
அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க. முக்கால வளமே வாரா, முக்கால வளமே வாரா, முடிவணங்கி நமஸ்கரித்தா, நான்கு தரம் சுற்றி வந்தா, நாதனை அடிவணைந்தா, தீர்க்கம் செய்தா தென்றலிட்டா, தீர்க்கம் செய்தா அவளோ தரிசித்து வணங்குவாளா.
வாரார் வாரார் கரைதான் வந்தார் பணிந்தார் கையிட்டார் தண்டலிட்டார் வாங்குவாராய்.
பார்வதி தரிசித்து வணங்குவாளா. அவளோ பகவான பரிச்சை செய்ய அம்பிகையா பார்வதியா ஆண்டவன வணங்குவாளா.
பதியார் வாரார் வாரா பணிவாரா பதியார்
பட்டு பணியுவாளா, பட்டு பணியுவாளா அம்பிகையா பார்வதியா. அவ ஆண்டவனை பரிச்சை செய்ய
பரிசை செய்ய
ஐயா மறுநாள் பொழுதில
பொழுதிலே
ஆண்டவன் தான் பகவானுக்கோ
பகவானுக்கு
அவளை அழுக்கும்படி கொடுப்பாளா.
பாரா
ஏ அம்பிகையா பார்வதியா அந்த ஆண்டவன் தான் பகவானே
பதியார் வான
அவளோ படியழக அனுப்பி வைத்து ஐயா ஈசனான பகவானே அவளோ இறையழக அனுப்பி வைத்து
வாய்ந்தோ ஆன வாய்ந்த
பகவான பரிசை செய்ய
செய்ய
அந்த சக்தியான பார்வதியா அப்பா என் மகனே விஸ்வகர்மா, ஏ என் மகனே விஸ்வகர்மா, நீயோ எழுந்தோடு வா மகனே,
அதியால் கர்மா கர்மா வாமகன
மகனே எழுந்தோடு என் தலைமகனே விஸ்வ விஸ்வகர்மா தான் எழுந்துனையும் வா மகனே
விஸ்வகர்மா கர்மா வாமகன
விஸ்வகர்மா. அம்மா பார்வதியை அழைத்த போதே
வாதே
தலமகனும் விஸ்வகர்மா தானோடி வருவாரா.
வார்மோ
கைலாசம் ஓடி வந்தோ பார்வதியா இடம் மதில. ஏ அம்மாவே பார்வதியே, அம்மாவே பார்வதியே.